கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
அனுரகுமார திசாநாயக்க அரசை மிரட்டுவதற்காக சஜித் பிரேமதாசாவை அழைத்திருந்தார்கள். இந்தியா இஸ்ரேலுடனான ஒரு பாதுகாப்பு உடன்பாட்டை மேற்கொண்டிருந்தது. ஏன் போனார்கள் என்று சொன்னால் இஸ்ரேலை பிடித்து அமெரிக்காவின் காலில் விழுவது. ஈழத்தமிழர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெறும் வெறும் அறுநூறு பேர் பன்னெண்டு லட்சம் படையை எதிர்த்து நின்றிருக்க மாட்டார்கள். எத்தனை இயக்கத்தை நீங்கள் வைத்திருந்தீர்கள்? இந்தியா கையகப்படுத்தி வைத்திருந்த ஏன் ஏனைய இயக்கங்கள் ட்ரக்ஸ் கடத்துறதை பற்றி நீங்கள் பேசுவதில்லை? ஏன் விடுதலை புலிகளை மட்டும் கொண்டு வாரீங்கள்? இங்க கேட்டிருக்கிறார்கள் என்னென்றால், மாகாண சபை தேர்தல் நடந்தால் இந்தியாவுக்கு அதில் என்ன வகிவாகம்? நீங்கள் யார்? இந்தியா எந்த நாட்டோட சமாதானமாக இருந்தது? பேர்தான் காந்தி தேசம். எந்த நாட்டோட? இப்ப அயல்ல இருக்கிற ஒன்பது நாட்டோடும் பிரச்சனை. இன்றைக்கு இலங்கை கூட மதிப்பதில்லை.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன், எல்லோராலும் நன்கு அறியப்பட்ட இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு ஊடறுப்பு நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
அண்மைய ஒரு சில நாட்களாக மிக பிரதான பேசுபொருளாகவும் பலருக்கு ஒரு சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விடயம், தாவூத் இப்ராஹிம் என்பவர் தென்னிந்தியா வழியாக போதைப் பொருட்களை கடத்துவதற்கு இலங்கையர்களுடன் இணைந்து செயற்படுவதாக இந்திய புலனாய்வு அமைப்புகள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அல்லது முன்னெச்சரிக்கை அறிவிப்பொன்றை வெளியிட்டிருந்ததை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். தாவூத் இப்ராஹிம் இலங்கை வழியாக போதைப் பொருள் கடத்துகிறார் என்கின்ற செய்தி வெளியான பின்னணி, அதனுடைய புறச்சூழல்கள் இராணுவ பார்வையில் எப்படி இருக்கின்றது?
நாங்கள் இரண்டு நான் நினைக்கிறேன் இரண்டு வாரங்களுக்கு முந்தல் ஊடறுப்பில் பேசியிருந்தோம். இந்த போதைப் பொருள் கடத்தல் வடபகுதிக்கு எவ்வாறு போதைப் பொருட்கள் வருகின்றன, எழுவதீவாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம், மாதகலாக இருக்கலாம், அப்ப இந்தந்த சிலாவத்துறையாக இருக்கலாம், இந்தந்த இடங்களுக்கு எவ்வாறு போதைப் பொருட்கள் வருகின்றன. பாக் இலங்கை ஒரு தீவு. அப்ப இலங்கை தீவு என்றபடியால் இலங்கைக்குள் போதைப் பொருட்களை கொண்டு வருவதென்பது ஒன்று கடல் வழியாக கொண்டு வர வேண்டும், இல்லை என்று சொன்னால் வானால் கொண்டு வர வேண்டும். இப்ப அண்மையில் உங்களுக்கு தெரியும், வெனிசுலாவின் அதிபர் நிக்கோலஸ் மொடோ ஒன்றை கூறியிருந்தார் என்று சொன்னால், தங்கள் நாட்டுக்குள் வான்களால் சிறிய ரக விமானங்களில் கொண்டு வந்த போதைப் பொருட்களை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி நாலு விமானங்களை இதுவரை காலமும் சுட்டிருக்கிறோம் என்று சொல்லி, இன்னும் அந்த நிலைமை இலங்கைக்குள் வரவில்லை. ஆனால் இலங்கைக்குள் எவ்வாறு வருகிறது? பாக்கு நீரிணையினால் தான் வருகிறது. பாக்கு நீரிணையினால் வருகிறது என்று சொன்னால் ஆசிய பிராந்தியத்தின் மிகப்பெரிய ஒரு கடற்படை அனுசரணை இல்லாமல் வர முடியாது என்றெல்லாம் நாங்கள் பேசியிருந்தோம். ஏன் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை பொறுத்தவரையில் இந்த போதைப் பொருள் தொடர்பான வெனிசுலாவில் இது கிட்டத்தட்ட ஏழு எட்டு படகுகளை அழித்திருக்கின்றார், தாக்கி அழித்திருக்கிறது அமெரிக்க கடற்படை. இருபத்தி நான்கு பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் பேசும்போது கூறியிருந்தோம், அவ்வாறு ட்ரம்ப் கூட நாங்கள் ட்ரம்பிடம் கேட்கலாம், இவ்வாறு எங்கள் ஒரு சிறிய இனத்தை ஒரு போதை வஸ்துவால் அழிக்கிறார்கள், வடபகுதி கடல்களால் வருகிறது என்றெல்லாம் பேசியிருந்தோம். அது இரண்டு வாரங்களுக்கு அதை அப்படியே இந்தியாவின் புலனாய்வுத்துறை தமிழர்கள் மீது திருப்பி விட்டிருக்கிறது என்றுதான் இந்த இதை பார்க்கும் போது எனக்கு தெரிகின்றது. விடுதலை புலிகளை இதற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு பல உள்நோக்கங்கள் இருக்கின்றன. இது தொடர்பாக சில பல ஆய்வாளர்கள் எனக்கு என்னுடன் கதைக்கும் போது கூறினார்கள், இந்தியா இந்த ஜென்மத்தில் திருந்துவதற்கு எந்தவித சந்தர்ப்பமும் இல்லை என்றுதான் கூறியிருந்தார்கள். இந்த உலக ஒழுங்கு மாறுகிறது என்று நாங்கள் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கின்றோம். அண்மையில் ரிஷி சுனாக் கூட ஒன்றை கூறியிருந்தார். இந்த சண்டே டைம்ஸ்ல ஒரு ஆர்டிகிள் ஒன்றை எழுதியிருந்தார் முன்னாள் பிரதமர். இப்ப அவர் கூறினார், கோவிட் உடன் இந்த உலகம் மாறிவிட்டது, உலகம் மாற்ற இனி பழைய ஒழுங்குக்கு திரும்பாது, அதனை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டு போக வேண்டிய ஒரு நிலையில் தான் நாங்கள் இருக்கின்றோம். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக உடன்பாடு என்பது ஒரு போர் நிறுத்தமே தவிர ஒப்பந்தம் அல்ல, அது எந்த நேரமும் முறியலாம். அமெரிக்கா வெளிநோக்கி செல்வதை விட உள்நோக்கி சென்று கொண்டிருப்பதுதான் கூடுகிற கூறு கூடுதலாக இருக்கின்றது என்று கூட கூறியிருந்தார். அதேதான் உலகம் மாறுகிறது, இந்து சமுத்திர பிராந்தியமும் மாறுகிறது. அதை ஏற்றுக்கொள்ள இந்தியா மறுக்கிறது. அதன் விளைவுதான் இன்றைக்கு தாவூத் இப்ராஹிமுடன் வந்து விடுதலை புலிகளை கொண்டு சேர்க்கிற அளவுக்கு இதை ஒரு பலவீனமாகத்தான் நீங்கள் பார்க்கலாம், இந்தியாவின் பலவீனம். ஏனென்றால் அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், குஜராத் மகாராஷ்டிரா பகுதிகளில் எல்லாம் தாங்கள் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை போட்டு அங்கே எல்லாம் முடக்கி விட்டார்களாம், எனவேதான் வட இங்கால தென்னிந்தியாவுக்களால் வருகிறார்களாம் என்றால், தென்னிந்தியாவுக்களால் வருகிறார்கள் என்று சொன்னால் உங்கள் அதாவது இந்தியாவின் பாதுகாப்பு மிகவும், அதாவது பாகிஸ்தான் தென்னிந்தியாவை கண்ட்ரோல் பண்ணுகிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவின் உடைவை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இப்போது உங்களுக்கு தெரியும், ஒரு முனைவாக்கப்பட்ட உலகத்தின் உடைவை பல்முனைவாக்கப்பட்ட உலகத்தின் உருவாக்கத்தையும் தற்போதைய மேற்குலகம் ஏற்றுக்கொள்ள தவறுவதுதான் இந்த பிரச்சனைக்கான காரணம். அதே போல இந்தியா தன் வீழ்ச்சியை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதை மறைப்பது ஒரு அர்த்தமாகத்தான் இதனை பார்க்கலாம். அண்மையில் உங்களுக்கு கொழும்பில் இருந்து வந்த ஒரு ஊடகம் ஒன்றை போட்டிருந்தது, வடபகுதி வரையிலும் பாகிஸ்தான் ஊடுருவி. இப்ப என்ன அங்கு அப்படி என்று பார்த்தால், காற்றாலை மின்சார உற்பத்தி தொடர்பான, அது உங்களுக்கு தெரியும், இலங்கை நிறுவனம் தான் அதை எடுத்திருந்தது அதானியிடமிருந்து. அவர்களுக்கு அந்த விண்ட் டர்பைனை பில் பண்ண வந்தவங்க இருபத்தாறு பேர் பாகிஸ்தானாக்கள் மன்னார்ல இருந்தது என்று சொல்லியும் அவர்களை வெளியேற்றியது சொல்கிறது என்று சொன்னால், மன்னார்ல அவங்க அமைச்ச பே அவங்க ஒரு ஒரு ரகசிய தளம் ஒன்றுக்குத்தான் வந்தவர்கள். ஏனென்று சொன்னால் ட்ரக்ஸை கொண்டு வருவதற்கு அவர்கள் அதை அதை ஒரு ஹப்பாக பாவிப்பதற்கென்று இந்தியா கூறுகிறது. இப்ப இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழுபறியில் இருக்கின்றது என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த வாரம் ஒரு தகவல் வந்திருந்தது, அதாவது அமெரிக்காவின் யூஎஸ் எய்ட் நிறுவனத்தின் என்ஜிஓக்களும் கிளின்டன், அமெரிக்காவின் முன்னாள் அரசு தலைவர் கிளின்டன் என்ற ஆலோசகர்களும் இணைந்துதான் பங்களாதேசத்தின் ஆட்சியை கவிட்டு யூனுசை ஆட்சியில் மீண்டும் கொண்டு வந்தது என்று இப்போது கூறியிருக்கிறார்கள். இப்ப அமெரிக்கா தான் இந்தியாவுக்கு எதிராக, ஏனென்றால் ஹசீனாவை பதினைந்து வருடமாக இந்தியா தான் அங்கு வைத்திருந்தது. இன்று அதாவது பங்களாதேஷ் யாரை எதிர்த்து போரிட்டது? பாகிஸ்தானை எதிர்த்து. யார் உதவி செய்தது? இந்தியா உதவி செய்தது. ஆனால் இன்று பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இணை பிரியாத நண்பர்களாகிவிட்டார்கள். பாதுகாப்பு உடன்பாடுகள், பாகிஸ்தான் இராணுவ தளபதி போறது வாரது என்று சொல்லி அப்படியே மாறிவிட்டது. அதை உருவாக்கி கொடுத்தவர்கள் யார்? அமெரிக்கா. இப்ப இப்போ அந்த பாகிஸ்தான் அங்கு போன பாகிஸ்தான் இப்ப திருப்பி இந்த வடபகுதிக்குள் ஊடுருவி இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். இப்போது இந்தியாவுக்கு தேவையாக இருப்பது இரண்டு பல விடயங்கள். இப்போ இந்தியா ஒரு தடுமாற்றமான நிலையில் இருக்கின்றது. ஒன்று, விடுதலை புலிகள் மீதான தடையை, ஒவ்வொரு வருடமும் வருகின்ற தடையை நீடிப்பதற்கான ஒரு முயற்சி. அடுத்தது மாகாண சபை தேர்தல். இந்த மாகாண சபை தேர்தலை வைப்பதற்கு இப்ப இந்தியா தலைகீழாக நிற்கிறார்கள். இதுவரை காலமும் அவர்கள்தான் இதனை எதிர்த்தவர்கள், இதனை இல்லாது செய்தவர்கள். இப்போது அந்த நிலைக்கு இறங்கி வந்திருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க அரசை மிரட்டுவதற்காக சஜித் பிரேமதாசாவை அழைத்திருந்தார்கள். அதுவும் வந்து இப்போது இந்த விடுதலை புலிகள் வடபகுதியினூடாக ஊடுருவ போகிறார்கள் என்பது சொன்னதும் இலங்கை அரசை ஒரு அச்சுறுத்துவதற்கு.
ஆனாலும் கூட இதில் பார்த்தீர்கள் என்றால் முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர்களை தொடர்புபடுத்துவது அல்லது காலாகாலங்களில் ஒவ்வொரு வருடங்களிலும் முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர்களை அரசு உச்சரித்துக் கொள்ளும். அப்படி இல்லாது விட்டால் தேவைகளுக்கு ஏற்றாற்போல் இந்தியா உச்சரித்துக் கொள்ளும். இதில் தாவூத் இப்ராஹிமின் விவகாரத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகளை உள்ளீர்க்கும் செயற்பாடுகள் ஈடுபடுவதாக நம்பப்படுகிறது. இது தொடர்பாக புலனாய்வு அமைப்புகள் பல தொலைபேசி அல்லது அவர்களுக்கு இடையில் இடம்பெறுகிற உரையாடல்களையும் முற்பதிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பில் என்ன நிலைப்பாட்டை நீங்கள் பார்க்கிறீர்கள்? இது மும்பையை தளமாக கொண்டு செயற்படும் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல் இலங்கை கும்பலுடன் நீண்ட கால உறவுகளை வைத்துள்ளன. மேலும் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பொதுவான வலையமைப்புகள் மூலம் செயற்படுகின்றன. விடுதலை புலிகள் உள்ளீர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய தொலைபேசி உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
உண்மைதான். என்னென்று சொன்னால் இந்தியாவின் உளவு அமைப்புகள் தமிழர் ஈழத்தமிழர்கள் மீது ஒரு தொடர்ச்சியாக இந்தியா ஒரு காழ்ப்புணர்வுடன் தான் இருப்பது. அதை எங்கட ஆக்கள் அதை உணரத்த உண உணர்வதில்லை. உண உணர்ந்தாலும் அந்த அடிமையாக வாழ்வது. ஆனால் ஒரு சிலர் இந்தியாவுக்கு அடிமையாக இருப்பதால் ஒட்டுமொத்த தமிழினமும் இந்தியாவுக்கு அடிமை என்று இந்தியா இணைக்க முடியாது. இந்திய உங்களுக்கு தெரியும், அண்மையில் இந்தியா இஸ்ரேலுடனான ஒரு பாதுகாப்பு உடன்பாட்டை மேற்கொண்டிருந்தது. மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர்களுக்கு இஸ்ரேல் ஆயுதங்களை வாங்குகிறார்கள். தொண்ணூறு பில்லியன் டாலர்களுக்கு தங்களிடம் இருக்கின்ற ஆறு சரக்கு விமானங்களை எரிபொருள் நிரப்பும் விமானங்களாக இஸ்ரேல் மாற்றி கொடுக்குமா? ஏன் போனார்கள் என்று சொன்னால் இஸ்ரேலை பிடித்து அமெரிக்காவின் காலில் விழுவதற்கு. அவர்கள் யோசிக்கிறார்கள், தாங்கள் எப்படி அமெரிக்காவுக்கு அடிமையாக இருக்கிறார்களோ அதே போல ஈழத்தமிழர்கள் தங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. அடிமையாக இருக்க ஈழத்தமிழர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெறும் வெறும் அறுநூறு பேர் பன்னெண்டு லட்சம் படையை எதிர்த்து நின்றிருக்க மாட்டார்கள். பன்னெண்டு லட்சம் படை இந்தியாவில் இருந்தாலும் இலங்கையில ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் இருந்தவங்க. அதை எதிர்த்து வெறும் ஒரு அறுநூறு ஆயிரம் பேர் நின்றிருக்க மாட்டாங்க. அன்றைக்கு ஒன்று இந்தியாவுக்கு விளங்க வேண்டும், நாங்கள் ஒரு இறமை உள்ள இனம் என்று சொல்லி. நீங்கள் வேண்டுமென்றால் அமெரிக்காவிடம் அடிமையாக இருந்து விடுங்கள் என்று சொன்னால், அண்மையில் கூட நான் சிலருடன் கதைக்கும் போது பேசியிருந்தார்கள், பாகிஸ்தானில் தாக்குதலை நடத்துவதற்கு விடுதலை புலிகளை அணுகியிருக்கிறார்கள், முன்னாள் போராளிகளை அவர்கள் மாட்டென்று விட்டார்கள். இவர்கள் யோசிக்கிறார்கள், சில அமைப்புகள் சில இயக்கங்கள் இந்தியாவுக்கு எவ்வளவு அடிமையாக இருக்கிறது என்று எல்லா ஒட்டுமொத்த தமிழர்களும் அப்படித்தான் என்று நினைக்கிறார். புலற்றின் ஆதரவுடன் மாலத்தீவில் தங்கள அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு ஒரு பகடக்காயாக பயன்படுத்தியவாறு இப்பயும் யோசிக்கிறார்கள். ஈரானில் மொசாட்டுக்காக உளவு பார்க்க போக உங்களோட இந்தியர்களை அனுப்பினீர்கள். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் நீங்கள் சேவகம் செய்வது போல ஈழத்தமிழர்கள் உங்களுக்கு சேவகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். இல்லை என்றவுடன் இப்படி ட்ரக்ஸை கடத்துகிறார்கள், அதை கடத்துகிறார்கள், இதை கடத்துகிறார்கள் என்று உலக அரங்கில் ஒரு அபகீர்த்தியை ஈழ ஈழத்தமிழர்களுக்கு ஏற்படுத்துவதால் இதில் இந்தியாவின் பொறுப்பு இருந்தாலும் அதில் அதிக பொறுப்பு இருப்பது இந்தியாவுடன் இணைந்து இயங்கும் புலம்பெயர் அமைப்புகள், ஏனைய மாற்றுக்குழு. சரி, நான் ஒன்று கேட்கிறேன், எத்தனை இயக்கங்கள் இருந்தது தமிழீழத்தில் போராட? எத்தனை இயக்கத்தை நீங்கள் வைத்திருந்தீர்கள்? இந்தியா கையகப்படுத்தி வைத்திருந்தது. ஏன் ஏனைய இயக்கங்கள் ட்ரக்ஸ் கடத்துறதை பற்றி நீங்கள் பேசுவதில்லை? ஏன் விடுதலை புலிகளை மட்டும் கொண்டு வாரீங்கள்? இங்க விடுதலை புலிகள் மட்டும்தான் ட்ரக்ஸ் கடத்துறது என்று சொல்லி ஏன் கொண்டு வாரீர்கள்? ஏனைய இயக்கங்கள் என்ன செய்கிறார்கள்? ஏன் ஏனைய இயக்கங்கள் சேர்ந்தவர்கள் வடபகுதியில் அரசியலில் ஈடுபட்டவர்கள் கூட பலர் இதில் ஈடுபட்டதாக சிலருக்கு அதை அடைமொழியாக அந்த பெயரையே வைத்திருக்கிறார். அப்ப அதெல்லாம் என்ன மாதிரி? அது அதை பற்றி நீங்கள் வாய் திறப்பதே இல்லை. ஒரே அடியாக விடுதலை புலிகளை மட்டும்தான். சுவிசில் இருந்த அண்மையில் கதைக்கும் போது ஒருவர் கூறினார், முன்னைய கால கதை, அதாவது எண்பதுகள் தொண்ணூறுகளில் இந்தியாவிலிருந்து வருபவர்களை தமிழர்களை குறிவைத்து அவர்களிடம் இந்தியாவின் புலனாய்வுத்துறை டிரக்ஸுகளை கொடுத்து விட்டு அவர்களை பிடிபட வைத்து அவர்களை விடுதலை புலிகள் என்று உரிமை கோர வைத்த சம்பவங்களும் இருக்கின்றன. ஏனென்றால் விடுதலை புலிகளை இந்த உலகத்திலே ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்துவது. எதிரியை பொறுத்தவரையில் எதிரி இருபத்தி நாலு மணித்தியாலும் செயற்பட்டுக் கொண்டுதான் இருப்பான். அது நாங்கள்லாம் அதை கவனமாக இருக்க வேண்டும். அதாவது இந்தியா இலங்கையில் மட்டும் தமிழர்களையோ விடுதலை புலிகளையோ அழிப்பதற்கு முற்படவில்லை, உலகம் முழுக்க ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்துவதற்காகத்தான் முற்பட்டது. இப்போது சொல்லப்பட்ட இந்த விடயமும் வந்து இப்போது உங்களுக்கு தெரியும், தமிழர் தரப்பை பொறுத்தவரையில் முன்னையத்தை விட இப்போது ஓரளவு அடுத்தடுத்த தலைமுறை ஓரளவு அறிவுபூர்வமாகவும் ஓரளவு அதாவது கள யதார்த்தத்தை உணரக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அந்த எழுச்சியை முறியடிப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதை பார்க்கிறோம்.
நீங்கள் இப்போது குறிப்பிட்ட அடிப்படையில் பார்க்கின்ற போது விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடைகள் வருகின்ற வருடத்திலே நீடிப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் இருக்கின்றன. நீதிமன்றத்தின் நடவடிக்கை மூலம் ஒவ்வொரு வருடங்களிலும் பிரித்தானியாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், நீடிக்கின்ற போக்கு இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது இவை ஒரு வெள்ளோட்டமாக பார்க்கலாம்.
உண்மைதான். ஒன்று, விடுதலை புலிகள் மீதான தடையை நீடிப்பதற்கு பிரித்தானியா, நாங்கள் இதை பல தடவை நான் கூறியிருக்கின்றேன். பிரித்தானியா ஒரு தடவை இங்கு பல தடையை நீடித்த போது கூறின காரணம் என்னென்றால், நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு ரெண்டு மூன்று வருடத்துக்கு முதல் கிளிநொச்சியில் எங்கேயோ ஒரு இடத்தால் ஆயுதம் கிடந்து எடுத்ததா ஆய் போராடின இப்ப கண்ணி வடியும் தான் எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க.
அது கன்னி போராட்டம் நடந்த இடத்துல எங்கேயும் ஆயுதம் கிடக்கும். உங்களுக்கு நீங்கள் காரண காரணம் தேடுறீங்க, அதான் அந்த பிரச்சனை. அதே போல போன்றதுதான் நீங்கள் கூறியது சரி. என்ற விடுதலை புலிகள் மீதான தடையை நீடிக்க வேண்டும், அதை வைத்துக் கொண்டு இலங்கை அரசை மிரட்ட வேண்டும். சஜித் பிரேமதாசாவை கூப்பிட்டார்கள். சஜித் பிரேமதாசாவை கூப்பிட்டது ஏனென்று சொன்னால் மாகாண சபை தேர்தல். ஏனென்று சொன்னால் இப்போது இந்தியாவை கொண்டு விளங்குகிறது இலங்கை அரசை இனிமேல் இவர்களால் கட்டுப்படுத்த முடியாது என்ற ஒரு நிலைமை. அதை அதற்குத்தான் நான் முதல் சொன்னேனா, உலக ஒழுங்கு மாறிவிட்டது. இனி இவர்களுக்கு மாகாண சபையை நடத்தி அதில் தங்களுக்கு அதிகாரம் கேட்டிருக்கிறார்கள். என்னென்றால் மாகாண சபை தேர்தல் நடந்தால் இந்தியாவுக்கு அதில் என்ன வகிவாகமா? நீங்கள் யார்?
எந்த நாட்டில் மாகாண சபை இடம்பெறப் போகிறது? இந்தியாவில, இலங்கையில?
அதைத்தான் நானும் கேட்கிறேன், நீங்கள் யார்? இது எங்கட தமிழ் இன ஒரு இறமை உள்ள இனம், உங்களுக்கு என்ன அதுல வகிவாகம்? சரி, பிரேம சஜித் பிரேமதாசாவை கூப்பிட்டார்கள். அதை கொழும்பு ஊடகம் ஒன்று எழுதியிருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் சொல்லவில்லை, சிங்கள ஊடகம் ஒன்று எழுதியிருக்கிறது என்று சொன்னால், கூப்பிட்டது அங்க பதிமூன்றாவது ஏ பற்றி இந்திய அமைதிப்படையில் பணியாற்றிய மேத்தா அவர்கள், மேஜர் ஜெனரல், அவர் அந்த கூட்டத்தில் பதிமூன்றை பற்றி கேட்டிருக்கிறார். இதுவரை காலமும் கேட்கவில்லை. ஜெயசங்கர் அது தொடர்பாக பேசியிருக்கிறார். அவர்கள் கூப்பிட்டது என்னென்று சொன்னால், அவங்க என்ன எழுதுறாங்கன்னு சொன்னால், ஏ என்பிபி அரசுடன் இருக்கின்ற சூடான நிலையில் தான் சஜித் பிரேமதாசாவை கூப்பிட்டது. அதாவது தாங்கள் ஒரு எச்சரிக்கை இந்த என்பிபி அரசுக்கு கொடுப்பதாம். ஆனால் சிங்களவர்களை பொறுத்தவரையில் சிங்களவர்கள் தமிழர்கள் போல இல்லை, காட்டி கொடுப்பதோ கூட்டி கொடுப்பதோ அதுகள் இல்லை. சஜித் பிரேமதாசா இந்தியாவுக்கு கரி பூசியதாகத்தான் அந்த பயணத்தை நீங்கள் பார்க்கலாம். பயணத்திலே அவர் கூட்டிக் கொண்டு போனவர்கள் ஒருவரும் எம்பி இல்லை. மூன்று தண்ட நண்பர்கள் ஆலோசகர்களை கூட்டிக் கொண்டு போனார். அந்த அந்த தகவலை வந்து சஜித் பிரேமதாசா இந்தியாவின் தூதரகத்துக்கு அனுப்பினதும் இந்திய தூதரகம் கொழும்பில் என்றது மலைச்சிப்பு. அவங்க சொன்னாங்களாம், இது ஒரு இந்தியாவோட உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொன்னான சந்தர்ப்பம். ராஜதந்திரிகள் போ அரசியல்வாதிகளை கூட்டிக் கொண்டு போகாம சஜித் பிரேமதாசா ஒரு எம்பிமாருக்கும் சொல்லவும் இல்லை. அதுவும் இந்த இருபத்தோராம் தேதி நுகேகொடவுல ஒரு எதிர்கட்சிகள் பேரணி நடத்த போறது, ஆஹ் அது தொடர்பான கூட்டம் ஒன்று வைக்க வேண்டும் என்று சொன்ன போதுதான் சஜித் சொல்லியிருக்கிறார், இந்த டேட் எனக்கு அவைலபிள் இல்லை என்று. ஏன் என்று சொன்னால் நான் இந்தியா போறேன். அப்ப அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கே தெரியும் சஜித் இந்தியாவுக்கு போறார். அவர் ஒருத்தருக்கும் சொல்லவும் இல்லை, கூட்டிக் கொண்டு போனதும் அப்படி. இந்திய தூதரகம் அதில் மூஞ்சலை அடிச்சது போல. என்று சொன்னால் கொடுத்த பேரை பார்த்துட்டு அவங்களே யோசிச்சுட்டாங்க, சும்மா தான் போனது. என்னன்னா இவ சஜித் ஒரு வெளியில போறது குறைவு என்று சொன்னார். இந்தியா வலுக்கட்டாயமாக கூப்பிட்டபடியா போனார். போயும் அங்க கதைக்க அங்க அவர்கள் பல இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இரண்டு இடத்தை நேர்காணலுக்கு கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார்கள். ஒரு இடத்தில் பேச விட்டிருக்கிறார்கள். பேசிய போதுதான் இந்தியாவின் இந்திய அமைதிப்படையில் பணியாற்றிய மேத்தா அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் இந்த பதிமூன்று தொடர்பாக.
அவர் எல்லாவற்றுக்கும் நழுவல் வழுவல் போக்காகத்தான் பதில் சொல்லியதாக கூறப்படுகிறது. என்பிபி அரசு தொடர்பாக விமர்சனத்தை கேட்டிருக்கிறார்கள். அவர் அது தொடர்பாக விமர்சனத்தை முன்வைக்கவும் விரும்பவில்லை என்றும் கூறிவிட்டார். இதில் ஒன்று உங்களுக்கு என்ன புரிகிறது என்று சொன்னால், சிங்களவர்கள் தங்கள் நாடு என்று வரும்போது அது சஜித்தாக இருந்தாலும் சரி, மஹிந்தாக இருந்தாலும் சரி, ரணிலாக இருந்தாலும் சரி, அனுராவாக இருந்தாலும் சரி, ஒன்றாகத்தான் நிற்பார். தமிழர்கள் போல ஓ இந்தியாவுடன் இணைந்து கொண்டு மற்றவனை காட்டி கொடுக்கிறதோ அல்லது மற்றவனை கேவலப்படுறதோ அந்த நிலைமை சரி வராது. நேரடியாக இந்தியாவுக்கு கரி பூசியதாகத்தான் இருக்கின்றது. என்று சொன்னால் எந்த விதமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு போகவில்லை. இந்தியாவின் அழுத்தத்துக்காக போனார், வந்தார், அவ்வளவுதான். மாகாண சபையை இந்தியா கெஞ்சி கேட்கிற அளவுக்கு, சஜித்திட்ட கெஞ்சி கேட்கிற அளவுக்கு இந்தியாவின் நிலைமை இறங்கி வந்திருப்பது வந்து நான் முதல் இந்த நேர்காணல் ஆரம்பித்த போது நான் கூறியதற்கும் இந்த நிகழ்வையும் பொருத்தி பார்த்தால் உங்களுக்கு விளங்கும்.
ஆனால் இப்போது நீங்கள் குறிப்பிட்டீர்கள், இருபத்தி ஆறு பாகிஸ்தானியர்கள் மன்னார் பகுதியிலே காற்றலை திட்டத்தினூடாக உள்நுழைந்திருக்கின்றார்கள். வடமாகாணத்தில் சீன உளவுத்துறையினர் கூட நடமாடுவதாகவும் அல்லது அவர்களும் பல தொழில்நுட்பவியலாளர்களாக அல்லது பல்வேறுபட்ட திட்டங்களோடு யாழ் மற்றும் தீவக பகுதிகளில் நடமாட்டங்கள் அதிகரித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்தியா அச்சப்படுவதற்கு அப்பால் இலங்கைக்குள் இந்தியாவை புலனாய்வு செய்வது அல்லது நோட்டமிடுகின்ற வேலைகளை சீனா ஆரம்பித்து விட்டனவா? அதற்கு துணையாக பாகிஸ்தானை பயன்படுத்துகின்றனவா?
அது உண்மைதான். சீனாவை பொறுத்தவரையில் சீனாவும் பாகிஸ்தானும் மிக மிக நெருங்கிய நண்பர்கள், ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் என்றும் கூடல கூறலாம். அது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரின் போது அவங்கள் வடி வடிவாக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இனி ஒரு காலத்துல பாகிஸ்தான் மீது இந்தியா நேரடியாக போரை தொடுக்காது, அது கனவில நினைக்காது. அது அதை அதுக்கேற்ற அடி அடியைத்தான் அவங்களுக்கு கொடுத்தோம். இப்ப உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் அமெரிக்காவுடன் மிக நெருங்கிய நட்பு இருக்கின்றது. இந்தியா என்ன யோசிக்கிறது? தலிபான்களை கொண்டு பாகிஸ்தானை அடிக்கலாம் என்று. பாகிஸ்தான் அப்ப என்ன யோசிக்கும்? இலங்கைக்கு புகுந்து இந்தியாவை அடிக்கலாம், வேற வழி இல்லை. ஏனென்றால் அவங்க ஒவ்வொருத்தரும் தன் தன் நாட்டின் நலன் தொடர்பாகத்தான் பேசுவார், கதைப்பார். நீங்கள் சமாதானமாக இருந்தால் நீங்கள் அவங்களும் சமாதானமாக இருப்பார். இந்தியா எந்த நாட்டோட சமாதானமாக இருந்தது? பேர்தான் காந்தி தேசம், பேர்தான் ஜனநாயக நாடு. எந்த நாட்டோட? இப்ப அயல்ல இருக்கிற ஒன்பது நாட்டோடும் பிரச்சனை. இன்றைக்கு இலங்கை கூட மதிப்பதில்லை. மாலதீவு அதை விட மோசம். மாலதீவுல இந்த தளத்தை அகற்றி விட்டார்கள். இந்தியாவுக்கு இப்போது வெளிநாட்டில் ஒரு தளமும் இல்லை என்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டார். அடுத்தது இப்ப ரஷ்யாவாக இருந்தாலும் ரஷ்யா ஏதோ ஒரு வகையில் ரஷ்யா இந்தியாவுடன் ஒரு உறவை பேணுகின்றதே தவிர, ஆனால் முன்னைய உறவுகள் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள் முன்னைய போல இல்லை. என்று சொன்னால் சீனாவோ சீனாவுடன் இருக்கின்ற நெருக்கத்தை போல ரஷ்யா இந்தியாவுடனான நெருக்கத்தை வைத்திருப்பதில்லை என்றால் இந்தியாவுக்கு அமெரிக்காவுடன் நிற்கிறதோ ரஷ்யாவுடன் நிற்கிறதோ அவர் அவருக்கு அவங்களுக்கே தெரியாது தாங்கள் யாரோட நிற்கிறோம் என்ற ஒரு நிலைமை. அப்ப இந்த இந்த நிலையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப சீனாவை பொறுத்தவரையில் சீனா இப்போது மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலை இந்த வாரம் களத்தில் இறக்கியிருக்கு. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலிருந்து ஏவப்படும் விமானங்கள் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் என்று சொல்ற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ல தான் அது இயங்கும். அது அந்த தொழில்நுட்பம் அமெரிக்காவின் மட்டும்தான் இருக்கு. அதுவும் ஒரே ஒரு அமெரிக்கான விமானம் தாங்கி கப்பல்ல தான். அமெரிக்க கடற்படை சொன்னது என்னன்னு சொன்னால், அதை தாங்கள் அந்த தொழில்நுட்பத்துக்கு வர்றதுக்கு எத்தனையோ ஆண்டு எடுத்து எத்தனையோ ஆண்டு எடுத்தது, பல பத்து வருடங்கள். ஆனால் இவங்கள் ஓரிரு வருடங்களுக்கு அதை எட்டி விட்டார்கள். அதுதான் இந்த வாரம் கடலில் இறக்கப்பட்ட மூன்றாவது விமானம் தாங்கி கப்பல். அதே போலதான் இப்போது சீனாவின் இன்னொரு கப்பல், அது சிறிய கப்பல், உங்களுக்கு தெரியும், முன்னர் இலங்கைக்கு வந்த போது நாங்கள் பேசியிருந்தோம். அப்போது நாங்கள் பேசியது இப்போது அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சேட்டலைட் கப்பல், அந்த கப்பலை பொறுத்தவரையில் இன்டர்செப்டர் என்று சொல்றது எது, அதாவது வருகின்ற ஏவுகணைகளை தடுப்பதற்குரியது. அப்ப அவ்வாறான கப்பல்களைத்தான் அவங்களுக்கு இலங்கைக்கு அது தேவை என்று சொன்னால், இப்ப போருக்குத்தான் எல்லா நாடுகளும் தயாராகி கொண்டிருக்கிறது. அதாவது இந்த வாரம் பீட்டர் ஹெசத் அமெரிக்காவின் வெளிவார அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர், பாதுகாப்பு செயலாளர் இல்லை போர் செயலாளர் தான் மாற்றிருக்கிறார்கள். அப்ப போர் செயலாளர் கூறுகிறது என்னென்று சொன்னால், நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்த நிலையில் இருக்கின்றோம் என்றால், அப்போது அந்த இரண்டாவது உலக யுத்தம் ஆரம்பித்த நிலையில் இருக்கின்றோம். அப்ப இரண்டு தரப்பும் தயாராகின்றது. அப்ப இலங்கை வந்து இரண்டு தரப்புக்கும் முக்கியமானது. இப்ப இரண்டு தரப்புக்கும் முக்கியமானது என்று சொன்னால், ரஷ்யா நேரடியாக, இப்ப ரஷ்யாவை பொறுத்தவரை வெனிசுலாவிற்கு நேரடியாக ரஷ்யா உதவிகளை செய்கின்றது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை கொண்டு போய் கூட இறக்க முற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவின் போர்க்கப்பல் இப்போது போய்கொண்டு போய் போயிருக்கின்றது. அதே சமயம் இந்து சமுத்திர பிராந்தியத்தை ரஷ்யா சீனாவிடம் தான் விடும். சீனாவிடம் விடும் என்று சொன்னால் சீனா அதற்கு தன் அடுத்த அடியாளாக பாகிஸ்தானைத்தான் பயன்படுத்தும். நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தால் விளங்கும். என்னென்று சொன்னால், இதை வந்து கொழும்பூடகம் தான் கொண்டு வந்திருக்கின்றது. இருபத்தாறு பாகிஸ்தானியர்கள் காற்றாலை அமைப்பது என்று சொல்லி மன்னார்ல தங்கியிருந்தது சில பல இலங்கைக்கும் தெரியாதோ தெரியாது. இப்ப இதுதான் அவர்களை அங்கிருந்து வெளியேற்றியதாக கூறுகிறார்கள். ஆனால் இலங்கை அரசுக்கு தெரியாமல் எவ்வாறு இருபத்தாறு பேர் அங்கு வந்தார்கள், யார் கூட்டியிருந்தார்கள், எந்த நிறுவனத்துக்களால் வந்தார்கள் என்ற எந்த தகவலும் இல்லை. அப்ப நீங்கள் சொன்னது போல புலனாய்வுத்துறை என்னும் போது அவர்களை பொறுத்தவரையில் கற்ற கற்றம் கட்டுபவர்களாகவோ அல்லது காற்றாலை அமைப்பவர்களாகவோ ஏதாவது ஒரு தொழில் நிறுவனம் ஊடாகவோ அவர்கள் வருவார்கள்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புதிய அரசியல் சூழ்நிலையில் இந்தியா மற்றும் சர்வதேச நாடுகளினுடைய நிலைப்பாடுகளும் தாவூத் இப்ராஹிம் அவர்கள் தொடர்பில் பரப்பப்படுகின்ற செய்திகளின் பின்னணிகளும் சஜித் பிரேமதாஸ் அவர்களின் இந்திய விஜயத்தில் காத்திருந்த காத்திருக்க போகிற நெருக்கடி நிலைகளும் முறையற்ற புரிதலும் தொடர்பில் பல முக்கியமான தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள்.
திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள். உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளைத் தேடி ஒரு ஊடறுப்பு.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.